Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
கணவன் மனைவி ஒரே இடத்தில் வேலை செய்தால் பிரச்சனை வருமா? பொருளாதார பிரச்சனையினாலும் விலைவாசி உயர்வாலும் தற்போதைய சூழலில் கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். ஐடி என்ற இரண்டெழுத்து இந்த பிரச்சனைக்கு லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் தீர்வளித்தது. கை நிறைய சம்பளம், சந்தோஷமான வாழ்க்கை என்று அவர்களை மகிழ வைத்தது. ஆனால் ஐடி மட்டுமல்லாது எந்த ஒரு அலுவலகமாக இருந்தாலும் கணவனும் மனைவியும் ஒரே இடத்தில் வேலை செய்தால் ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக எழும். சம்பளம், பதவி உயர்வு, மரியாதை என்று பல வில்லன்கள் இதற்கு காரணமாக இருப்பார்கள். இது போக சக ஊழியர்களின் பார்வை என பல பிரச்சனைகள் எழுகின்றன. இது போக ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்கின்றன. வேலை செய்யும் இடத்தில் திடீரென மனைவிக்கு பதவி உயர்வு அல்லது மதிப்பு கூடும்படியான ஏதேனும் ஒரு விஷயம் நடந்தால் கணவன்மார்கள் கொஞ்சம் வருத்தம் அடையதான் செய்வார்கள். இந்திய தம்பதியினர் மத்தியில் இருக்கும் மிக முக்கியமான பிரச்சனை மனைவியை விட கணவன் தான் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்பது. அழகான மனைவிகள் கொண்டுள்ள ஒவ்வொரு கணவனுக்கும் அன்றாடம் ஏற்படும் பயம்தான் இது. அதிலும் ஒரே இடத்தில் வேலை செய்தால் கண்காணிப்பதே ஒரு வேலையாகிவிடும். ஒரு உறவில் விரிசல் ஏற்படுகிறது என்றால் அதற்கு 90% காரணமாக இருப்பது இந்த சந்தேக பிரச்சனைதான். அலுவலகத்தில் யாராவது ஒரு ஆணுடன் கொஞ்சம் அதிகமாக பேசினால் கூட கணவன்மார்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. உடனே சந்தேகத்தில் மூழ்கி விடுவார்கள். ஒரே முகத்தை வீட்டிலும் அலுவலகத்திலும் என 24 மணி நேரமும் ஓயாமல் பார்க்க முடியாது அல்லவா? ஒரே இடத்தில் வேலை செய்வதனால் ஏற்படும் ஒரு முக்கியமான நன்மை என்னவெனில் பெட்ரோல் செலவு அதிகமாக குறையும் மற்றும் பிக்கப், டிராப் என அலைச்சல்கள் இருக்காது. ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செல்கின்றனர் என்றால் தினம்தோறும் காலை கொஞ்சம் கடுகு வெடிப்பது போலதான் இருக்கும். கணவன் ஒரு நேரத்தில் கிளம்ப வேண்டும், மனைவி ஒரு நேரத்தில் கிளம்ப வேண்டும். இதற்கு நடுவில் குழந்தைகள். ஆனால் இருவரும் ஒரே இடத்தில் வேலை செய்தால் இந்த பிரச்சனையே இருக்காது.
ஆண்கள் எப்போதுமே ஒரு வேளையாவது மனைவியின் சமையலில் இருந்து தப்பித்து மதியம் உணவகத்தில் சாப்பிடலாம் என்று இருப்பார்கள். ஆனால் மனைவியுடன் ஒரே இடத்தில் வேலை செய்யும் போது இருவரும் ஒன்றாக தான் சாப்பிட வேண்டும். அதனால் மனுஷன் தப்பிக்க முடியாது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
கணவன் மனைவி ஒரே இடத்தில் வேலை செய்தால் பிரச்சனை வருமா?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.